அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில் வாழ்க வளமுடன். குரலை மாற்றிக்கொண்டு பேசினாலும் பேசியது பாஸ்கரன் தான் என்று தேவிகாவுக்கு புரிந்தது. வணக்கம் ஐயா என்றாள். அவளும் பேசியது யாரென்று தெரிந்து கொள்ளாதவள் போல. நான் ராஜராஜ சோழன் பேசுகிறேன், நீங்கள் யாருங்க? நாங்கள் அவ்வை பாட்டிங்க. என்னது அவ்வை பார்ட்டியா? எப்போலேருந்து அப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க? ஹலோ, அவ்வை பார்ட்டி இல்லை, அவ்வை பாட்டி. வேண்டாம், பாட்டியாக கற்பனை பண்ண மனசு ஒத்துக்கலை. இருந்தாலும் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் என்று அவன் இழுக்கவும் தேவிகா குறும்பு சிரிப்புடன் காத்து கொண்டிருந்தாள். நல்லாதான் இருக்கும் என்றான். அதற்கு மேலும் வம்பை வளர்க்க முடியாமல் கலகலவென்று சிரித்தான். ஹே போதும், நான் பாஸ்கரன் பேசுகிறேன். அவளும் சிரித்து விட்டாள். தேவி ஒரு என்று மறுபடியும் அவன் இழுக்க, போதும் எப்பா, தேவிக்கு பல்லேலக்கான்னு பாட ஆரம்பிச்சிடுவீங்களே என்றாள். நாங்கள் மற்றவங்க லிரிக்ஸை களவாடுறவங்க இல்லை, சொந்தமாக கவிதை சொல்லுவோம், கேட்குறீங்களா என்றான். ஐயா வேண்டாம், அந்த விஷப்பரீட்சைக்கு நாங்கள் தயார் இல்லை என்றாள் தேவிகா. ப்ளீஸ் வேறெந்த பரீட்சைக்கு தயார்னு சொல்லுங்க என்றான் பாஸ்கர் விடாப்பிடியாக. ப்ளீஸ் பாஸ்கர், போதும், இனி தாங்க முடியாது என்று அவள் கலகலவென்று சிரிக்க அவன் அந்த பக்கம் தீவிர முகபாவத்துக்கு மாறினான். அப்புறம் என்ன செஞ்சிட்ருக்க என்று கேட்டான். அப்பா லஞ்சுக்கு போயிருக்காங்க, அவர் வந்தவுடன் நான் சாப்பிட போகணும் என்றாள். ஹே, நிறைய கவிதை எழுதி வச்சிருக்கேன், கேட்குறதுக்கு எப்போ வரப்போற என்றான். எனக்கு வாழ்க்கையை நினைச்சா பயமா இருக்கு பாஸ்கர் என்றாள் ஒரு மாதிரி குறும்பு நிறைந்த குரலில். ஏன் என்றான். அவனும் ஒரு மாதிரி குரலில் கேட்டான். இல்லை, கவிஞர்கள்னாலே பிராக்டிக்கல் லைஃபை புரிஞ்சுக்காதவங்களா இருப்பாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு தெரியுமா? காதல்னா வெற்றி பெற்றா கவிதை, தோத்தா ஜிப்பா தோல்பை தாடி. ஹே என்று அவன் விழுந்து விழுந்து சிரித்தான். பிறகு சொன்னான், நான் அந்த மாதிரி தீவிர கவிஞன் இல்லை, ஆனால் வாழ்க்கையை ரசிக்கிற ரசனைக்காரன். ஆனால் எனக்கே ஒரு சந்தேகம் இருக்கு, அப்படி ரசனை உள்ள ஆள் நான், ஆனால் எப்படி உன்னை போய் பிடிச்சதுன்னு தான். சரி, ரொம்ப அலட்டிக்க வேண்டாம், நான் ஒரு கவிதை சொல்கிறேன், கேட்குறீங்களா? சொல்லு. அவள் கவிதை சொல்லி கொண்டிருக்கும் போது திடுக்கென்று ஒரு குரல் கேட்டது. ஏய், தோசை கருகுது, திருப்பி போடு. அந்த பக்கம் பாஸ்கர் ஒரு நிமிடம் மௌனம் காத்தான். தேவிகாவுக்கு கொஞ்சம் படபடப்பாக போய்விட்டது. என்ன பாஸ்கர், கவிதை எப்படி இருந்தது என்றாள் தவிப்புடன். கொன்னுட்ட தேவிகா என்றான். Thanks என்றாள் உள்ள நிறைவுடன். தேவிகா, நீயும் உன் கவிதைகளுமாக என்னை கலக்குறீங்க தெரியுமா? அவள் வெட்கத்துடன் சிரித்தாள். இப்ப மட்டும் நீ எதிரில் இருந்த என்று சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டான்.
சரி சொல்லு, உங்க அப்பா கிட்ட நான் இந்த வாரமே பேசட்டுமா என்றான். இல்லை வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க, நான் அப்பா கிட்ட முதல்ல பேசிடுறேன், ஓரளவுக்கு தயார் பண்ணிட்டு அப்புறம் பேசுவோம். இது என்னடா வம்பா போச்சு, உங்க அப்பாவை எதுக்கு தயார் பண்ணணும் என்றான் பாஸ்கர் ஆச்சரியம் நிறைந்த குரலில். ஆமா பாஸ்கர், அதுக்கு 2-3 காரணம் இருக்கு. முதல் காரணம், அப்பாவுக்கு ரொம்ப வசதியான மாப்பிள்ளைகள் வேண்டாம்னு ஒரு எண்ணம். அப்புறம் இந்த கவிதை எழுதுகிற ஆட்கள் எல்லாம் கிறுக்கு பயபுள்ளைக அப்படின்னு ஒரு எண்ணம் என்றாள். ஹே, எங்க அப்பாவை திட்டுறதுக்கு உனக்கு ரைட்ஸும் இல்லை என்றான் பொய்க்கோபத்துடன். ஒரு நிமிடம் தேவிகாவுக்கு புரியவில்லை. ஆனால் புரிந்தபோது மறுபடியும் சிரித்தாள். பாஸ்கரன் முதன் முதலில் தங்கள் அச்சகத்துக்கு வந்தது நினைவு இருந்தது. அப்பா அந்த அச்சகத்தை பல நாட்களாக நடத்தி வருகிறார். அப்பா விநாயகமூர்த்திக்கு இலக்கிய நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் புதிதாக புத்தகம் போட விரும்புகிற இளம் கவிஞர்களை அவரிடம் அனுப்பி வைப்பார்கள். தம்பி, கவிதை புத்தகம் போடுறது பெருசில்லை, ஆனால் விற்காது என்று விளக்கம் சொல்லி பார்ப்பார். ஆனால் இல்லை, நான் கவிதை புத்தகம் போடத்தான் வேண்டும் என்று உறுதியாக நிற்பவர்களை விட்டு விடுவார். முதல் கட்ட பேச்சுக்கு பிறகு மேற்கொண்டு அவர்களை பயமுறுத்த மாட்டார். மாறாக நன்றாக ஒத்துழைப்பார். அப்படி ஒரு நாள் வந்தவன்தான் பாஸ்கர். வரும்போதே காரில் வந்து இறங்கினான். அப்போது விநாயகமூர்த்தி சொன்னார், தம்பி, நீங்க ரொம்ப வசதி மாதிரி தெரியுது, அதனால பணம் போனா போகுதுன்னு கவிதை புத்தகம் போட வந்துட்டீங்களாக்கும். சார், இப்போ லேடிஸ் நகை பட்டுப்புடவைன்னு காசு போடுறாங்க, அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வழக்கமாக நீங்கள் கவிஞர்கள்கிட்ட சொல்வதெல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு இந்த துறையில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும், பாப்புலரைஸ் பண்ணிக்கவும் தெரியும் என்றான். தெளிந்த நீரோடை போன்ற அவனது பேச்சில் அப்பா கொஞ்சம் திணறித்தான் போனார். அப்பா கவிஞர்களிடம் பேசுகிற பேச்சை ஒரு சுவாரஸ்யத்துடன் கவனிப்பாள் தேவிகா. தேவிகா ஏதோ ஒரு புத்தகத்தின் மூலப்பிரதியை கையில் வைத்துக்கொண்டு ப்ரூஃப் பார்த்து கொண்டிருந்தாள். பாஸ்கர் அப்பா எப்படி எப்படி பேசுவார் என்று முன்னமே விசாரித்து கொண்டு வந்திருந்த சாமர்த்தியம் பிடித்திருந்தது. அதோடு அப்பா பேச ஆரம்பித்த உடனே இரண்டொரு வாக்கியங்கள் முடிக்கும் முன்னரே அவன் அவரை மடக்கிய விதமும் பிடித்திருந்தது. கண்கள் மின்ன சிரித்து கொண்டாள். அப்பாவிடம் பேசிக்கொண்டே திரும்பியவன் அந்த மின்னல் சிரிப்பை கண்களில் படம் பிடித்து கொள்வதை அவள் அறியவில்லை. ஆனால் அடுத்தடுத்து அவர்கள் அடிக்கடி அமர்ந்து பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. அந்த சமயத்தில்தான் பாஸ்கரன் பெரிய ஷேர் மார்க்கெட் டீலர் என்று புரிந்தது. அவளுக்கு ஒரே ஆச்சரியம். சார், அது என்ன சார் ஆச்சரியம்? அக்கௌண்ட்ஸும் அழகுணர்ச்சியும் எப்படி சார் ஒன்றா இணையும் என்றாள். மேடம், அது ஸ்பெகுலேஷன், வியாபாரத்தின் போட்டி இப்படித்தான் இருக்கும்னு கணிக்கிறது. இது அப்சர்வேஷன், வாழ்க்கை இப்படித்தான்னு ரசிக்கிறது. எல்லாமே மனுஷங்க மனப்போக்கை பத்தினது தானே என்றான். அந்த விளக்கத்திற்கு பிறகுதான் தேவிகா அவனை ஆழ்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். தேவிகா தன்னை கவனிக்கிறாள் என்பதை அவனும் கவனித்தான். பாஸ்கரன் கவிதைக்காக ஒரு புனைப்பெயர் வைத்து கொண்டிருந்தான்.
அந்த கவிதை தொகுப்பு வெளிவருவதற்குள்ளாக இருவரும் நன்றாக பழகிவிட்டார்கள். சிறிதாக ஒரு வெளியீட்டு விழா வைத்தான். அதற்கும் மிக முக்கிய பிரமுகர்கள் வந்திருந்ததை பார்த்தாள். ஷேர்கள் விற்பது தொடர்பான ஆலோசனைகள் வழங்குவதால் அவனுக்கு பெரிய அளவிலான தொடர்புகள் இருந்தன என்பதும் புரிந்தது. பாஸ்கரனின் பெற்றோர்களை சந்தித்தாள். மிகவும் பண்புள்ளவர்களாக இருந்தார்கள். கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவில் அவளுக்கும் தந்தைக்கும் ஒரு பரிசு கொடுத்து கௌரவித்தான். அப்போது இவர்களும் ஒரு கவிதாயினி என்று எல்லோரிடமும் அறிமுகப்படுத்தினான். கவிதை புத்தகம் பிரதிகள் முழுவதையும் அவன் ஒரு வீட்டுக்கு கொண்டு சென்ற அன்றைக்கு தேவிகா மிகவும் வெறுமையாக உணர்ந்தாள். 2 நாட்களில் அவன் வந்தான். மேடம், ஒரு அருமையான கவிதை தொகுப்பு என் ஃப்ரெண்டு போடுறான் என்று அழைத்து வந்தான். அதற்காக அடிக்கடி வந்தான். தேவிகாவுக்கும் புரிந்தது. கவிதை தொகுப்புக்காக அவன் வரவில்லை, தனக்காகவே வருகிறான் என்பது தேவிகாவுக்கு புரிந்தது. உள்ளூர ரசித்து கொண்டாள். ஆனால் அவனாக சொல்லட்டும் என்று காத்திருந்தாள். ஒரு நாள் தேவிகாவும் அவனும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவன் எழுந்து வெளியே போகும்போது ஒரு புத்தகத்தை வேண்டுமென்றோ அல்லது நிஜமாகவோ விட்டுவிட்டு போனானோ தெரியவில்லை. தேவிகாவும் இயல்பாக எடுத்து பார்த்தாள். உள்ளே அவளது போட்டோ இருந்தது. தேவிகா விதிர் விதிர்த்து போனாள். அதே நேரம் பாஸ்கரன் திரும்ப வந்தான். தேவிகாவின் கையில் புத்தகம் திறந்திருப்பதை பார்த்தான். அதில் அவள் போட்டோ அவள் கையிலே இருந்ததை பார்த்தவுடனே அவன் முகத்தில் லேசான சிரிப்பு தெரிந்தது. அது அது வெளியீட்டு விழாவில் எடுத்தது என்றான். அவள் ஓ என்றாள். அதற்கும் மேலே ஒன்றும் பேசாமல் நின்றார்கள். அவன் குரலை செருமிக் கொண்டான். அது அடிக்கடி பார்க்கணும் போல தோணுது, அதான். அவள் தரையை பார்த்து கொண்டு சொன்னாள். அப்படி ஒருத்தர் போட்டோவை வச்சுக்கலாமான்னு அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டாமா என்றாள். ஓ, வாங்கணுமா என்றான். தயங்கினான். பிறகு கேட்டான். சரி, இப்ப கேட்குறேன், பர்மிஷன் உண்டா சொல்லுங்க என்றான். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு கனகாரியமாக வெளியே பார்த்தாள். எதுக்கும் டைம் கொடுங்க என்றாள். எவ்வளவு டைம்? ஒரு நிமிஷம் என்றான் குறும்பாக. ஒரே நிமிஷமா என்றாள் அவள் வியப்பாக. ஆமா பின்னே, மனசை மறைச்சி எத்தனை நாளைக்கு வச்சிருப்பீங்க? எனக்கு தெரியும் உங்களுக்கும் என்னை பிடிக்கும்னு என்றான். தேவிகா பெருமூச்செறிந்தாள். பாஸ்கர், யாருக்கு வேணா யாரை வேணா பிடிக்கலாம், ஆனா பிராக்டிக்கலா நடக்குமான்னு பார்க்கணுமில்ல என்றாள். ஏன் பிராக்டிக்கலா நடக்காது என்றான் பாஸ்கர். தேவிகா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் பேரண்ட்ஸ் எனக்கு எது விருப்பமோ அதுக்கு சம்மதம் கொடுத்துடுவாங்க. உங்கள் பக்கத்தில் உங்கள் அப்பா இலக்கியவாதிகளோட பழகிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக பெண்களோட விருப்பத்தையும் மதிக்கணுங்கிற ஐடியாவுக்கு ஒத்துக்குருவாரு என்றான். அவள் மௌனம் காத்தாள். தேவிகா என்றான் இரக்கமான குரலில். ம் என்றாள் அவளும் அதே மாதிரி குரலில். சொல்லுங்க தேவிகா என்றான் மறுபடியும். நான் என்ன சொல்லட்டும் என்றாள். எது வேணா சொல்லுங்க, வேண்டாம்னு மட்டும் சொல்லாதீங்க என்றான். தேவிகா மௌனமாக நின்றாள். கைகள் மட்டும் மேஜை விளிம்பை நீவிக்கொண்டிருந்தன. அவன் பார்வை மாறியது. ம் என்றாள் மறுபடியும் கேள்விக்குறியாக.
ப்ளீஸ் பாஸ்கர், கொஞ்சம் டைம் கொடுங்க என்றாள். சரி என்றான். கலகலவென்று சிரித்து கொண்டு கிளம்பினான். கைகள் லேசாக நடுங்க அவள் சட்டென்று நாற்காலியில் அமர்ந்தாள். அதற்கு பிறகு இரண்டொரு நாட்களில் சம்மதம் அவள் சொன்னதும் அப்பாவுக்கு இப்போது சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்ததும் எல்லாமுமாக இப்போது நினைவுக்கு வந்தது. எப்போதும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிற தங்கை அனுசாவிடம் கூட பகிர்ந்து கொள்ளவில்லை என்று நினைக்கும் போது அவளுக்கே தன்னை குறித்து ஆச்சரியமாகி போனது. அதே நேரம் ஃபோன் ஒலித்தது. எடுத்தாள். அக்கா, நான் வினிதா பேசுகிறேன் என்றது குரல். அனுசாவின் தோழி. வினிதாவின் குரலில் வெகுவாக பதட்டம் தெரிந்தது. சொல்லு வினி என்றாள். வினிதா மேற்கொண்டு வேகமாக பேசியதை கேட்ட தேவிகா கைகள் நடுங்க கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து அதிர்ச்சியில் கலங்கி நின்றாள். நகக்கீரல்கள் லேசான காயங்களுடன் படுத்திருக்க தங்கையை பார்த்தவுடன் தேவிகாவுக்கு அடிவயிறெல்லாம் பற்றி கொண்டு எரிந்தது. நேற்று மாலை அந்த போன் வந்த கணத்திலிருந்தே அவள் அவளாக இருக்கவில்லை. வினிதா தங்கைக்கு நேர்ந்த விபத்தை சொல்ல, விபத்தா அது? கொடுமை. தங்கள் எதிரிக்கு கூட வரவேண்டாத ஒரு கொடுமை. துவண்டு போய் கிடக்கிறாள். எப்படி வளர்த்தேன்? அம்மா இல்லாத குறையே தெரியாமல் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து இப்போது இப்படி கிடக்கிறாளே. செய்தி கேட்டவுடன் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனடியாக அப்பா முற்போக்கான மனிதராக இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை ஜீரணிப்பாரா என்ன தெரியவில்லை. ஜீரணிப்பது ஜீரணிக்காதது என்பதற்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. நடந்துவிட்டது. அழித்தெழுத முடியாதபடி நிகழ்ந்து விட்டது. வினிதா போனில் அழுது கொண்டே சொன்ன விஷயத்திலிருந்து முழுமையாக எதுவும் புரியவில்லை. பாஸ்கரை கண்டவுடன் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கதறினாள். சரி சரி, அழாதே, என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நீ இப்படி அழுதேனா எப்படி? அப்பா கிட்ட இப்போ எதுவும் சொல்லாதே. அணுவுக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும் சொல்லு. கிளம்பு, நம்மோட கார்லேயே போயிடலாம். அவள் தயங்கினாள். அதுவும் சரிதான், திடீர்னு என்னோட காரில் அவசரமாக புறப்பட்டா அப்பாவுக்கும் சந்தேகம் வரும். சரி, டிராவல்ஸ் மூலமாக நான் உனக்கு ட்ரெயின் டிக்கெட் ஏற்பாடு பண்ணுறேன், நானும் வர்றேன் என்றான். அவள் கொஞ்சம் நிம்மதியானாள். எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு அப்பா கிட்ட நான் வர்றதை சொல்ல வேண்டாம், நான் வட கோயம்புத்தூரில் வந்து ஏறிக்கிறேன் என்றான். கலக்கமும் கவலையுமாக இருந்த அவளுக்கு பாஸ்கர் வருகிறேன் என்பதே தெம்பாக இருந்தது. இருவரும் சென்னைக்கு போய் சேர்ந்தார்கள். இப்போதும் அவளை ஆஸ்பத்திரியில் விட்டுவிட்டு அவன் கேஸ் போலீஸ் கேஸாகாமல் பார்த்து கொள்கிறேன் என்று போயிருந்தான். அப்படியிருந்தும் காலை பத்திரிகைகளில் செய்தி வெளியாகிவிட்டது. பாஸ்கரால் செய்ய முடிந்தது எல்லாம் அனுசாவின் பெயர் பத்திரிகைகளில் வராமல் பார்த்து கொள்வதுதான். அதற்கே அவன் பெரிய அளவில் சிபாரிசு பிடிக்க வேண்டியிருந்தது. அடையாளம் தெரியாத நபரால் இளம்பெண் கற்பழிக்கப்பட்ட பரிதாபம். தலைப்பில் வந்த செய்தி கண்டு ஒரு பக்கம் தேவிகா கோபமடைந்தாலும் மறுபக்கம் இந்த மட்டும் பெயர் வராமல் போனதே என்று எண்ணிக்கொண்டாள்.
வினிதாவிடம் விசாரித்தாள். அக்கா, எப்பவுமே நாங்கள் இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போக மாட்டோம். இந்த தடவை வந்த எல்லாம் என் நல்ல பசங்க தான். ஆனால் அவனுங்களே தண்ணி அடித்த மப்பில் இருந்திருக்கானுங்க. எங்களுக்கே தெரியாமல் கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்துட்டாங்க. எங்களுக்கும் எதுவும் புரியலை. அப்போ தான் இது நடந்திருக்கணும். நாங்கள்லாம் கூட்டமாக ஒரு பக்கம் இருந்தோம். அவ மட்டும் தலை சுற்றுதுன்னு ஒரு பக்கம் ஒதுங்கி உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்போ தான் நடந்திருக்கு. ஆள் யாருன்னு தெரியலேங்கிறா என்றாள். ஐயோ தெய்வமே என்று முகத்தில் கைகளால் அரைந்து கொண்டு அழுகிற தேவிகாவை அதட்டினான் பாஸ்கர். தேவிகா, இப்பவே உன் சிஸ்டர் முழிச்சதும் டிப்ரெஷன் வரும். இதுல நீ வேற இந்த அழுகை அழுதா என்று அதட்டவும் தான் அடங்கினாள். ஆனால் உள்ளே கொதிப்பு அடங்கவில்லை. வினிதாவின் தூரத்து உறவினரின் ஆஸ்பத்திரி அது. டாக்டர் மிகவும் அன்பாக பேசினார். அம்மா, முன்னையெல்லாம் இவ்வளவு பொருளாதார சுதந்திரம் கிடையாது. குழந்தைகளுக்கு பணம், தனிமை இதெல்லாம் ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஏன் எல்லாத்தையும் முயற்சித்து பார்க்கக்கூடாதுன்னு ஒரு துணிச்சல் தான். சரி, அந்த பொண்ணு முழிச்சதும் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஒருவேளை போலீஸ் வந்தா ஒத்துழைப்பு கொடுங்க. யாருன்னு தெரியலைன்னா கேஸ் எதுவும் பதிய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்றார் டாக்டர் மாலா. தேவிகாவுக்கு டாக்டர் பேசியதெல்லாம் எங்கேயோ கிணற்றுக்குள் ஒலிப்பது போல் இருந்தது. காத்து கொண்டிருந்தார்கள். அனுசா கண் திறந்தாள். அக்காவை கண்டதும் அழுதாள். அக்கா சாரிக்கா, நீ சொன்னப்பெல்லாம் புரியல, நான் இப்படியெல்லாம் ஆகும்னு நினைக்கலக்கா என்று கதறினாள். தேவிகா அவளது அருகில் அமர்ந்து சகோதரியை மார்பில் சாய்த்து கொண்டாள். அனுக்குட்டி, ஒன்றும் ஆயிடல தெரியுதா? இது ஜஸ்ட் ஒரு விபத்து, அவ்வளவுதான். உனக்கு நாங்கள்லாம் இருக்கோம் என்று விதவிதமாக தேற்றினாள். சற்று நேரம் மாற்றி மாற்றி அழுதார்கள். தேறுதல் சொல்லிக் கொண்டார்கள். பாஸ்கர் இருவருக்கும் தனிமை கொடுத்து வெளியில் காத்திருந்தான். இங்கீதம் தெரிந்து நடந்து கொண்டான். அக்கா, அப்பாவுக்கு என்றாள் அனுசா பயத்தோடு. இல்லை, அப்பாவுக்கு எதுவும் தெரியாது. உனக்கு ரொம்ப காய்ச்சல்னு அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் போய் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் என்றாள். தனியாவா வந்த? பாஸ்கர்னு நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு சொல்லியிருக்கேன் இல்லை, அவரோட வந்திருக்கேன். அதே நேரம் போலீஸ் கமிஷனரோடு பாஸ்கர் உள்ளே வந்தான். கமிஷனர் தெரிந்தவராம். சற்று நேரம் விசாரித்தார்கள். கூடவே ஒரு லேடிஸ் கான்ஸ்டபிளும் இருந்தாள். ஏமா, ஆள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்களா? வழக்கு போடலாமா? கண்டுபிடிச்சிடலாம். அனுசா ஒரு நிமிடம் மௌனம் காத்தாள். பிறகு சொன்னாள். குரலில் அழுகை கூடியது. உதடுகள் பிதுங்கின. சார், அரைமயக்கமாக இருந்தேன். என்னால் போராட முடியலை. ஆள் யாருன்னு தெரியல. நான் அந்த இடத்துக்கு போயிருக்க கூடாது. விளையாட்டுத்தனமா என்று கேவி கேவி அழுதாள். அசிஸ்டன்ட் கமிஷனர் இரக்கத்தோடு பார்த்தார். பாருங்கம்மா, பாஸ்கர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. ஆனால் சட்டப்படித்தான் நடக்க முடியும். நீங்கள் புகார் கொடுத்தா நாளை நடவடிக்கை எடுக்கிறோம் என்றார். அனுசா நிமிர்ந்து பார்த்தாள். சார், யாருன்னு தெரியாமல் எப்படி புகார் கொடுக்கறது? அது இருட்டில் தொலாவுற கதையாத்தான் இருக்கும். போதும், இந்த மட்டோடு எங்களை விடுங்க என்று கை கூப்பினாள். புறப்படும் போது பாஸ்கரிடம் மெல்லிய குரலில் பேசுவது அனுசாவுக்கு கேட்டது. மேடம், எதுக்கும் HIV டெஸ்ட்டும் பார்த்துக்கங்க என்று சொல்லிக்கொண்டே போனார். அனுசா திடுக்கிட்டு போனாள். அக்காவை பார்த்தாள். அருகில் நின்ற வினிதாவுக்கு கூட அது அதிர்ச்சியாக இருந்தது. தேவிகா எப்போதும் சொல்வாள், மேலை நாடுகளில் செக்ஸ் அப்படிங்கிறது தனி, கமிட்மெண்ட்டுங்கிறது தனி. ஆனால் நம்ம கலாச்சாரத்தில் அப்படி இல்லை. வாழ்க்கை முழுக்க நிலைக்க வேண்டிய விஷயம். அதனால ஒரு துணையை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களுடைய குணம் எல்லாமே தெரிஞ்சு சம்பந்தம் வச்சுக்கணும்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் வாழ்க்கையை சிக்கலாக்கிக்காம இருக்கிறதுக்காகத்தான். அப்போதெல்லாம் ஆனாலும் நீ ரொம்ப ஓவரா தத்துவம் பேசுறக்கா என்று கேலி செய்தாள். தான் எதற்காக அந்த இடத்துக்கு போனோம்? ஆணும் பெண்ணுமாய் கும்பலாய் ஆட்டம் போட்டுக்கொண்டு அவளுக்கு ஒன்றும் பிடிக்கவில்லை. அதனால் சற்று தள்ளி ஒரு டேபிளுக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அப்போது நண்பர்கள் 2-3 பேர்கள் வந்தார்கள். ஹாய் அனு, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு பாரு என்றார்கள். அவளும் இயல்பாக வாங்கி குடிக்கையில் சுற்றி நின்று கொண்டு சிரித்தார்கள். போச்சு பாரு, 2 மணி நேரத்துக்கு மேடம் அவுட்டு தான் என்று சொல்லி சிரித்து கொண்டார்கள். ஆனாலும் அந்த போதை நேரத்திலும் அவளுக்கு தெரிந்தது அவர்கள் அங்கிருந்து போய்விட்டார்கள். சற்று நேரம் கழித்து வேறு யாரோ வந்தெழுக்க இப்போதும் குறைவாக ஆள் தெரிகிற மாதிரி இருந்தது. வா அனு போலாம் என்று அழைத்தார்கள். ஆனால் கொஞ்சம் தனிமையான இடத்துக்கு வந்ததும் ஒரு அறைக்கு அழைத்து போய் சுயநினைவற்ற நேரத்திலும் தான் திமிரினோம் என்பது அவளுக்கு புரிந்தது. அதனால் தான் காயங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். அவள் மயங்கி சரிகையில் அவன் விட்டு சென்ற கணத்தில் வினிதா அந்த பக்கம் தேடி வந்தவள் அணுவின் உடைகளை சரி செய்தாள். அந்த வேதனையில் அவளது தோழிகள் மட்டும்தான் அங்கே மீதி இருந்தார்கள். அவசரமாக ஒரு டாக்ஸி பிடித்து வினிதாவின் சித்தி ஆஸ்பத்திரி என்று அங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். சித்தி கண்டிப்பாக போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் போலீசும் இதை பெரிதாக விளம்பரப்படுத்தாமல் கையாண்டார்கள். இப்போது நினைக்கும் போது அனுசாவால் ஜீரணிக்கவே முடியவில்லை. மற்றவர்கள் வருத்தப்பட்டார்கள். ஆனால் இழப்பு அது அவளுக்குத்தானே. உடல் சோர்ந்து அவமான உணர்வோடு படுக்கையில் கிடக்கிற சகோதரியை தேற்றுவதற்குள் தேவிகா வெகுவாக களைத்து போனாள். 10 நாட்கள் ஆஸ்பத்திரியிலேயே இருக்கட்டும் என்றான் பாஸ்கர். அப்பாவுக்கு ஊருக்கு சிக்கன் குனியா என்று தகவல் கொடுத்தாள். 2 நாட்கள் கழித்து ஊருக்கு அவன் மட்டும் புறப்பட்டு போனான். வினிதாவின் வீட்டிலிருந்து சாப்பாடு வந்தது. தேவிகா ஆஸ்பத்திரியிலேயே தங்கிக் கொண்டாள். டாக்டரும் அவளிடம் நட்புடன் பழகினார். எந்த கட்டத்திலும் தேவிகா தனக்கும் பாஸ்கருக்கும் இடையே இருக்கிற உறவை பற்றி சொல்லவில்லை. அதற்கு இது நேரமல்ல என்று முடிவு செய்து கொண்டாள். இனி தங்கையின் எதிர்காலம் என்ன என்று அவளுக்கு கவலையாக இருந்தது. தினமும் பாஸ்கரிடம் பேசுவாள். அவன் எந்த விதத்திலும் முகம் சுளிக்காமல் எந்தவிதமான விமர்சனமும் செய்யாமல் மிகவும் அனுசரணையாக நடந்து கொண்ட விதம் குறித்து தேவிகாவுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. பாஸ்கர் பால் அவள் மனம் சென்றதற்கு முக்கிய காரணமே அவன் பெண்களுக்காக உருகுவது கண்டுதான். பெண்கள் பால் மதிப்பு வைத்திருந்தான். அனுசாவுக்கு வாழ்க்கையில் அப்படி யாராவது அமைந்தால் அவள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று எண்ணினாள். அப்போதுதான் அந்த யோசனை தோன்றியது. அன்றிரவே பாஸ்கரிடம் பேசினாள். அந்த பக்கம் அவன் சீறினான். ஏய், கொஞ்சமாவது அறிவிருக்கா என்ன? என்ன பேச்சு பேசுற நீ? தேவிகா தன் மனதை மாற்றிக்கொள்ளவில்லை. தொடரும். நன்றி. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.